வணக்கம். நம்ம வீட்டு சமையலில் நாம் இப்போ அவல் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் சூடு பண்ணியிருக்கேன். நெய் விட்டுக்கலாம். முந்திரி பருப்பு, லைட் ப்ரௌன் கலர் வந்துருச்சு, எடுத்துடலாம். அவல் இது மாதிரி கெட்டி அவலை எடுத்துக்கோங்க. அதே நெய்யில் வறுத்துக்கலாம். அவலை நெய்யில் வறுத்தாச்சு. இதை ஆற வச்சு நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ வெள்ளை பாகு செஞ்சுக்கலாம். வெல்லம், கொஞ்சமாக தண்ணி விட்டுப்போம். இது பாகு எதுவும் வர வேண்டாம், வெல்லம் கரைஞ்சா போதும். கரைஞ்சிருச்சு, நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாயசம் செய்கிறதுக்காக பாத்திரத்தில் பால் வச்சுருக்கேன், அது கொதிக்கட்டும். பால் பொங்கிருச்சு. பொடி பண்ண அவலை நம்ம அதில் சேர்த்துருவோம். அவல் வறுத்துருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். அவல் வெந்த பிறகு நம்ம வெல்லத்தை வடிகட்டிடுவோம். பாயசம் ரெடி ஆயிருச்சு. நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவல் பாயசம் பரிமாற தயாராயிருச்சு.